வாங்க, இன்னைக்கு நாம ஒரு பெரிய ஃபார்மா கம்பெனியை பத்தி பேச போறோம். அபோட் இந்தியா. அவங்களோட ஃபினான்ஷியல் கதை என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஒரு நிதி கோட்டை, ஒரு தசாப்த கால வளர்ச்சி, அதிரடியான பங்கு விலை, இப்படிதான் அபோட் இந்தியாவை பத்த எல்லாரும் பேசுறாங்க. ஆனா நிஜமாவே இந்த கோட்டை அவ்ளோ பலமானதா? வளர்ச்சி உண்மையிலே ராக்கெட் வேகத்துல தான் போகுதா? வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம்.
அப்போ நம்ம மனசுல வர்ற முதல் கேள்வி இதுதான். இந்த கம்பெனியோட குவாலிட்டி சூப்பர் தான், ஆனா அதுக்கு இவங்க கேக்குற விலை ரொம்ப அதிகமோ? இந்த பிரீமியம் விலை உண்மையிலே வர்த்தா? வாங்க, இதுக்கான ஆதாரத்தை தேடலாம்.
சரி வாங்க, முதல்ல இந்த கம்பெனியோட அஸ்திவாரத்தை பார்ப்போம். இவங்களுக்கு எப்படி இவ்ளோ நல்ல பேர் கிடைச்சது? அந்த குவாலிட்டி, அந்த ஸ்டெபிலிட்டி இதெல்லாம் எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அபவுட் இந்தியா ஒன்னும் நேத்து ஆரம்பிச்ச கம்பெனி இல்ல. அவங்களோட கதை 100 வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவுல ஆரம்பிச்சிருச்சு. 1910ல இருந்து அவங்க இங்க இருக்காங்க. சொல்லப்போனா ஒரு ஆலமரம் மாதிரி அதோட வேர்கள் ரொம்ப ஆழமா இந்தியாவுல பதிஞ்சிருக்கு.
இப்போ ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பாருங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட 75% பங்குகள் அவங்களோட தாய் நிறுவனமான அமெரிக்காவை சேர்ந்த அபோட் லேப்ஸ் கிட்ட இருக்கு. இது என்ன சொல்லுது? அவங்க இந்த கம்பெனியை நல்லா கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. சும்மா குறுகிய கால லாபத்தை பார்க்காம ரொம்ப லாங் டேர்ம் பிளானோட இருக்காங்கன்னு அர்த்தம்.
அதனால தான் அனலிஸ்ட்ஸ் எல்லாரும் இத ஒரு நிதி கோட்டைன்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க தெரியுமா? ஏன்னா இந்த கம்பெனிக்கு கடனே இல்லைன்னு சொல்லிடலாம். அவங்களோட மொத்த பொறுப்புல வெறும் 4%க்கும் கம்மியா தான் கடன் இருக்கு. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய நிதி பாதுகாப்பு.
சரி, இந்த மாதிரி ஒரு அசைக்க முடியாத பேரை இவங்க எப்படி சம்பாதிச்சாங்க? வாங்க, இப்போ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் நம்பர்ஸ பார்க்கலாம். அதை பார்த்தா இந்த கதை இன்னும் நல்லா புரியும்.
இந்த டேபிள்ல பாருங்க, கதை ரொம்ப தெளிவா புரியும். கடந்த 10 வருஷத்துல சேல்ஸ் 2 மடங்குக்கு மேல அதிகமா இருக்கு. ஆனா அடேங்கப்பா, லாபம் பாருங்க, கிட்டத்தட்ட 6 மடங்கு பெருகிருக்கு. எப்படின்னு கேக்குறீங்களா? அதுக்கு பேரு தான் மார்ஜின் எக்ஸ்பான்ஷன். சிம்பிளா சொல்லணும்னா விக்கிற ஒவ்வொரு மருந்துலயும் அவங்க சம்பாதிக்கிற லாபம் அதிகரிச்சுக்கிட்டே போயிருக்கு.
அப்போ இந்த மொத்த கதைக்கும் ஹீரோ யாருன்னு கேட்டா அது இந்த நம்பர் தான், 46.2%. இதுதான் ROCE, அதாவது ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு. ரொம்ப சிம்பிளா சொன்னா கம்பெனி தன்னோட பணத்தை வச்சு எவ்ளோ திறமையா லாபம் பாக்குதுன்னு சொல்ற கணக்கு இது. ஃபார்மா துறையில இது ஒரு டாப் கிளாஸ் பர்ஃபார்மன்ஸ். இந்த கம்பெனிக்கு ஒரு வலுவான இதய துடிப்பு இருக்குன்னா அது அவங்களோட கேஷ் ஃப்ளோ தான். பிசினஸ்ல இருந்து வர பணம் ரொம்ப நல்லா இருக்கு. அதனால தான் புதுசா இன்வெஸ்ட் பண்றதுக்கும் சரி, ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு தாராளமா டிவிடெண்ட் கொடுக்கறதுக்கும் சரி, அவங்க கிட்ட எப்பவும் பணம் இருந்துட்டே இருக்கு.
சரி, இவ்ளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ற ஒரு கம்பெனியோட ஷேர் விலை சும்மாவா இருக்கும்? கண்டிப்பா இருக்காது. இப்ப நாம அபோத் இந்தியாவோட ரொம்பவே முக்கியமான, அதே சமயம் ரொம்ப விவாதிக்கப்படுற ஒரு விஷயத்துக்கு வர்றோம். அதோட விலை, அதாவது வேல்யூவேஷன்.
இந்த வேல்யூவேஷன் புதிர புரிஞ்சிக்க ரெண்டு விதமான பார்வை இருக்கு. ஒன்னு, பெஞ்சமின் கிரஹாம் மாதிரி பழமைவாத முதலீட்டாளர்கள் பார்வை. அவங்க கணக்குப்படி ஒரு ஷேரோட மதிப்பு சுமார் 4500 ரூபாய் தான். ஆனா இன்னொரு பக்கம் எதிர்கால வளர்ச்சியை கணக்குல எடுத்துக்கிற DCF model படி பார்த்தா ஒரு ஷேரோட நியாயமான விலை 32,000 ரூபாய்க்கு மேல இருக்கு. பாத்தீங்களா எவ்ளோ பெரிய வித்தியாசம்? ஒன்னு பழமைவாத பார்வை, இன்னொன்னு வளர்ச்சி சார்ந்த பார்வை.
மத்த பார்மா கம்பெனிகளோட ஒப்பிட்டு பார்த்தா இந்த பிரீமியம் விலை இன்னும் நல்லா புரியும். அபவுட் இந்தியாவோட PE ratio 40.5. அதாவது இந்த கம்பெனி சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாய் லாபத்துக்கும் முதலீடாளர்கள் 40 ரூபாய் கொடுக்க தயாரா இருக்காங்க. மத்த பெரிய கம்பெனிகளான சிப்லா, டாக்டர் ரெட்டிஸ்லாம் இதை விட ரொம்ப கம்மியான பிஇல தான் ட்ரேட் ஆகுது. அப்போ ஏன் இந்த பிரீமியம்? சிம்பிள். அவங்களோட சூப்பரான லாபம், அப்புறம் கடன் இல்லாத பேலன்ஸ் ஷீட். இதுக்கு தான் மார்க்கெட் இந்த மதிப்பு கொடுக்குது.
சரி, இதுவரைக்கும் கம்பெனியோட நிலைமை பார்த்தோம். இனிமேல் என்ன? எதிர்காலத்துல கம்பெனியோட வளர்ச்சியை எது முன்னெடுத்து செல்லும்? அதே சமயம் என்னென்ன ரிஸ்க்லாம் இருக்கு, அதையும் பார்த்தரலாம்.
கம்பெனியோட வளர்ச்சிக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. உதாரணமா சர்க்கரை நோய், வைரஸ் சம்பந்தப்பட்ட நோய்கள் மாதிரி நாள்பட்ட வியாதிகளுக்கான மருந்துல இவங்க தான் ராஜா. அதுல மார்ஜினும் அதிகம். இது மட்டும் இல்லாம அவங்களோட செயல்பாட்டு திறமையால மார்ஜினை இன்னும் அதிகப்படுத்த முடியும். அப்புறம் ஊட்டச்சத்து மாதிரி புது புது துறைகள்லயும் அவங்க கவனம் செலுத்துறாங்க. இதெல்லாம் கம்பெனியோட வளர்ச்சிக்கு பெரிய பலம்.
ஆனா நாணயத்துக்கு இன்னொரு பக்கம் இருக்கு இல்லையா? சில ரிஸ்கையும் நம்ம கவனிக்கணும். மொத ரிஸ்க் அதோட விலை தான். இவ்ளோ பிரீமியம் வேல்யூவேஷன்ல இருக்கிறதால வளர்ச்சியில சின்னதா ஒரு சறுக்கல் வந்தா கூட ஷேர் விலை அதிகமா பாதிக்கப்படலாம். ரெண்டாவது, அரசாங்கம் மருந்து விலையில கட்டுப்பாடுகள் கொண்டு வந்தா அது லாபத்தை பாதிக்கலாம். மூணாவது, சன்ஃபார்மா, சிப்லா மாதிரி கம்பெனிகள் கிட்ட இருந்து வர்ற போட்டி. இது எல்லாம் கண்டிப்பா மனசுல வச்சுக்கணும். ஆக மொத்தத்துல இந்த டேஷ்போர்ட் நமக்கு என்ன சொல்லுது? கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஹெல்த் ஒரு ரிப்போர்ட் கார்டு மாதிரி பார்த்தா ROCE, கடன் அளவு, லாபம் எல்லாத்துலயும் சூப்பரான கிரேடு. எல்லாமே பச்சை நிறத்துல இருக்கு. ஆனா வேல்யூவேஷன், அதாவது பி ரேஷியோ மட்டும் சிவப்புல இருக்கு. இது தெளிவா சொல்லுது, இது ஒரு தரமான கம்பெனி, ஆனா பிரீமியம் விலையில கிடைக்கிற கம்பெனி.
கடைசியா இந்த மொத்த அனாலிசிஸும் நம்மள ஒரு பெரிய கேள்விக்கு முன்னாடி நிறுத்துது. வருஷம் வருஷம் அசத்தலா பர்ஃபார்ம் பண்ற ஒரு காம்பவுண்டிங் மிஷின் மாதிரி வளர்ற ஒரு கம்பெனிக்கு ரொம்ப அதிகம்னு ஒரு விலை இருக்கா, இல்ல குவாலிட்டிக்கு என்ன விலை வேணாலும் கொடுக்கலாமா? இது தரமான பங்குகளை தேடுறதா இல்ல மலிவான பங்குகளை தேடுறதாங்கிற முடிவே இல்லாத விவாதம் மாதிரி தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க?